ஒரு பெண்ணின் பெருமை அவளது அன்பில் இருக்கிறது. ஆனால் அந்த அன்பு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டால் அது ஒரு சக்தியாக மாறும். சதியின் தன்னலமற்ற தியாகம், சிவனின் கோபம், வீரபத்ரனின் அழிவை வரைது இந்த கதையை கேட்காதவர் யாரும் இருக்க முடியாது. இந்த நிகழ்ச்சி உங்கள் உள்ளத்தை குலைக்கும். ஒரு பெண் அவளது கணவனை அவமானப்படுத்திய தந்தையினால் வேதனையடைந்தாள். அவளால் தாங்க முடியாமல் தீயில் குதித்து தன்னையும் அர்ப்பணித்தாள். அந்த துன்பம் சிவபெருமானின் மனதை அதிர வைத்தது. அந்த கோபத்தில் பிறந்தார் வீரபத்ரர், அழிவின் உருவம். இது ஒரு அன்பும் கோபமும் கலந்த தத்துவ கதை. சதி என்பது பர்வதராஜனின் மகள். ஆனால் அவளது மனமும் ஆன்மாவும் சிவனில் ஆனந்தமடைந்திருந்தது. அவளது தந்தை தக்ஷன் சிவனை வெறுத்தார். அந்த வெறுப்பு நாளடைவில் தன்னுடைய மகளையும் கடந்துவிட்டது. தக்ஷன் ஒரு பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தார். அதில் எல்லா தேவர்களும் அழைக்கப்பட்டனர். ஆனால் சிவன் மட்டும் விலக்கப்பட்டார். சதி கோபப்பட்டாள். எனது கணவன் இழிக்கப்படுகிறான், ஆனால் நான் அமைதியாக இருக்க முடியாது. அவள் அந்த யாகத்திற்குச் சென்றாள். அங்கிருந்தவர்கள் அவளை கேலி செய்தார்கள். அந்த இடத்தில்தான் சதி தன்னையே தீயில் எரித்துக் கொண்டாள். இது வெறும் புராணக் கதை அல்ல. இது ஒரு உள்ளார்ந்த உளவியல் பாடம். பாசம் நம்மை உயர்த்தும். அதற்காகவே சதி தன்னையே அர்ப்பணித்தாள். டானாலும் அன்பு தகர்ந்துவிட்டால் அதிலிருந்து கோபம் தோன்றும். அந்த கோபம் நம்மை அழிவின் பாதையில் தள்ளும். அதை சமாளிக்கத் தெரிந்தால் நாம் ஞானியின் பாதையில் செல்ல முடியும். வீரபத்ரனின் தோற்றம் நம்முளுள்ள கோபத்தின் உருவம். அது அழிக்கத்தான் வந்தது. ஆனால் அவளது மனமும் ஆன்மாவும் சிவனில் ஆனந்தமடைந்திருந்தது. சதியின் மரணம், வீரபத்ரனின் தோற்றம், தக்ஷனின் யாக அழிவு இவை மூன்றும் மனித உணர்வுகளின் உச்சம். அன்பு, அவமானம், கோபம் இவை ஒரு வேளையில் உருவாக்கவும் அழிக்கவும் செய்யும். இந்த கதை நாம் நம்மை அறிந்து கொள்வதற்கான ஒரு கண்ணாடி. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவர் உங்கள் மதிப்பை இழைக்கும் போது நீங்கள் சதி போல சூரியனாய் ஜொலிக்கலாம் அல்லது வீரபத்ரனாய் சூறையாடலாம். ஆனால் இறுதியில் உண்மையான ஞானம் சாந்தியில்தான் இருக்கிறது.